ஆஹ் சார் பர்ஸ்ட் எல்லாருமே அதான் பெரிய ஒரு ஹீரோ விஷயம் கமர்சியல் படம் பண்ணணும் அதுக்கான முயற்சி தான் போயிட்டே இருக்கோம் அதை அப்படி இப்படியே தள்ளிப்படி சரி நம்ம ஒரு சின்ன பட்ஜெட்ல நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம செய்யவோம் தான் சரி நம்ம ஊர்ல போய் நம்ம நல்லா நம்ம வாழ்வில படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கதைகள் தேடலுக்குறவதான் தெரிஞ்சது நம்ம நாம எவ்வளவு தூரம் எவ்வளவு விஷயங்களை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணிக்கிறோம் அப்புறம் தான் தெரிஞ்சிடும் ஏன்னா நம்ம வாழ்க்கைக்கு பின்னாடி சாதாரணமா கடத்த வந்துருவோம் ஒரு விஷயத்த ஒரே ஒரு சம்பவம் தான் எனக்கு ரொம்ப மனசை உழுக்கி எடுத்துச்சு அது சின்ன சம்பவம் தான் எப்படின்னா ரொம்ப வெள்ளந்தியான மனிதர் எப்படி அந்த காட்டுக்குள்ள போய் வேலை செய்வாரு தோட்டத்துக்குள்ள வேலை செய்வாரு மற்ற எந்த வெளியுலக அறிவு கூட அவர் கிடையாது தோட்ட போவாரு கலந்து சாய்ந்திரம் வரைக்கும் அந்த காட்டுக்குள்ள வேலை செய்வாரு வந்துடுவாரு மாணவரி நடந்தா மாணவரி இல்லைனாலும் அந்த கல்லூரம் பொறுக்கி போட்டு அப்படியே அந்த அவருக்கு அந்த நிலத்தை தவிர வேற எதுவுமே தெரியாது அப்படிதான் அவர் விலந்தியா வந்தாரு ஒரு இடத்துல அந்த பச அவங்களுடைய பசங்க ரெண்டு பசங்க வந்து ஆகி அவங்க ஒரு இடத்துல சரியா வேலைக்கு போகாம ஒரு இடத்துல வித்தர்றாங்க இது கூட அவருக்கு தெரியாது ஏன்னா அவர் கூட்டிகிட்டு போறாங்க கூட்டிட்டு போய் ரிசிட்டு கூட்டிட்டு போய் விட்டுருவாங்க கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி கடனாயி போச்சுப்பா நீ கையெழுத்து போடு அப்படின்னு சொல்றாங்க அப்ப கூட அவரு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு வந்தாரு வீட்டுக்கு வந்துட்டு அது எப்பவும் போல மறுபடியும் வந்து அந்த நிலத்துலயே போய் மறுபடியும் வேலை செய்யல வாங்கணும்னு வந்து சரி ஏதோ ஒரு சரி கொஞ்சம் நாளைக்கு எப்பதான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க ஆனா தொடர்ந்து அதை வந்து அந்த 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 நிலத்துலயே அவர் வேலை செஞ்சுட்டே இருக்காரு ஒரு கடத்துல அந்த நிலத்தை விட்டு அவர் வரல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷம் அந்த நிலத்துலயே இருந்தாரு கிட்டத்தட்ட ஒரு அந்த கிராமத்துல இருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் நம்மள இன்னைக்கு ஒரு கிலோமீட்டர் போனாவே அவ்வளவு பயமா இருக்கும் அந்த பத்து வருஷம் அந்த பெரிய கல்லி இருக்கும் அதுக்குள்ளேயே படுத்துக்குவாரு அதுக்குள்ளேயே அந்த நிலத்துக்குள்ளேயே தான் இருப்பாரு நான் ஈரப்பானா நிலத்தை பத்தி பேசுவார் இவ்வளவு விளைஞ்சுது அவ்வளவு விளைஞ்சுது நீங்க அவ்வளவு எடுத்துட்டு போங்க இவ்வளவு நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் கட்டிக்கிட்டே இருப்பாரு அவர் வீட்டுக்கே வரல ஏ சாப்பாடு கொண்டு போய் போய்ப்பாங்க ஒரு சதவீதம் சாப்பிடுவாரு இல்லை சாப்பிடாமரு இந்த மாதிரி அவர் இடத்துல மனா அந்த நிலத்திலயே வந்துருக்காரு ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த சத்தம் வரல எல்லாம் போய் பார்க்கற போது நிலத்தை சித்து

சார் படம் ரொம்ப நல்லா இருக்குது சொன்னீங்க ஒண்டி மொழியும் நல்லா படிக்கிறதுக்கு நானே இங்கிலீஷ்ல டைட்டில் வந்தப்போ நல்லா பாடணும் அப்படிங்கிற மாதிரி தோணு சொல்லிட்டோம் ஏதாவது பாத்திட்டு தான் இன்னும் கேடல அது எனக்கு அது உண்மையாலுமே அது நானும் கூட உணர்ந்தேன் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் எளிமையா கொஞ்சம் டைட்டில் வச்சிருந்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லி என்னன்னா அந்த நம்ம எழுதுற போதும் சரி நம்ம அந்த பார்த்த விஷயங்கள் அந்த மனிதனோட வாழ்ந்த போது கடைசி அந்த அந்த என்ன சொல்றதுன்னு அந்த கேட்டது நம்மளால வெளியே வர முடியல அவ அந்த அந்த மனிதன் பார்த்து பார்த்து அதை எழுதுற போதும் சரி நம்ம படம் படமாக்கும் போதும் சரி அதே நான் உள்வாங்கிறதுனால எனக்கு அது வந்து ரொம்ப ரிலேட்டடா இருந்துச்சு அந்த நல்ல படம் விட்டு நம்மளால என்னால வெளியே வர முடியல

நீங்க காலையில சாய் சாயந்திரமும் மதியமும் போனா வட்டி தர மாட்டாரு ஈவினிங் காலையில ஏர்லி மார்னிங் போகணும் அவர் தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பாரு அவரோட சேர்ந்து நீங்க வேலை செய்யணும் சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்யணும் அப்படி யாரு எத்தனை பேர் வேலை ஒரு நாளைக்கு பத்து பேர் அவங்க தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பாரு பத்து நாள் பத்து பத்து பேர் வேலை செய்வாங்க சாயந்தரம் கூட்டிட்டு போய் வட்டி கொடுப்பாரு பிரியா வேலை வாங்கிப்பாரு இது வந்து உண்மையா நடந்த ஒரு விஷயம் தான் எல்லாருக்குமே தெரியும் அந்த கிராமத்துல அதான் அந்த கேரக்டர் கொண்டு வந்தவங்க கரெக்ட் சார் எல்லா பண்ணையாரும் நல்ல பண்ணையாரும் இருக்காங்க இருக்காங்க சார் எல்லாருக்கும் நம்ம நம்ம அப்படி இருக்கிறவங்களையும் நமக்கு காமிக்கணும் இல்லையா சொல்லணும் இல்லையா அதுதான் சிவராசியமா இருக்கும் அதே மாதிரி கதை ரொம்ப நல்லா

அந்த நிலத்தை பத்தி பேசிட்டு இருக்க போது அந்த தாசில்தாரும் பெரிய பின்னாடியும் பேசிட்டு இருக்கிற போது அந்த இவங்க பேசிட்டு இருக்கிறத வந்து அந்த நிலப்படமோட பையன் வந்து கவனிச்சிருவான்

ஏன்னா அவருடைய கண் இதுல வரும் நல்லா வேற லெவல்ல விஷுவல் காமிச்சிருக்காரு சில இடங்கள்ல மலை மாதிரி காமிச்சிருக்காரு சில ஷார்ட்ஸ் எல்லாம் அவ்வளவு அழகா பண்ணிருக்காரு நீங்களா கேட்டீங்களா அவர ரெண்டு பேருமே நல்லா டிஸ்கஷன் பண்ணிட்டோம் ஏன்னா கிட்டத்தட்ட அந்த நம்ம வந்து கதை பண்ணிட்டு அங்க போய் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசம் அங்க வந்து லொகேஷன் பண்ணோம் அதை தேடி அங்க அந்த லொக்கேஷன் நம்ம எப்படி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மொபைல்லேயே ஃபர்ஸ்ட் அந்த ஷார்ட் எல்லாம் கம்போஸ் பண்ணி பார்த்தோம் இந்த இடத்துல இருந்து இப்படி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் டிஸ்கஸ் பண்ணி தான் அந்த ஷார்ட் கம்போஸ் பண்ணோம் படம் முழுக்க கதை சூப்பராக இருக்கு அந்த ஆடு போறது எல்லாமே எந்த இடத்துலயும் சாங் வைக்கணும்னு தோணவே இல்லையா இல்லை எனக்கு இது சாங் வேண்டாம் தான் தோணுச்சு ஏன்னா ஒரு வாழ்வியலான ஒரு படத்துல வந்து நம்ம வந்து ஒரு கமர்ஷியலா சாங்கோ இல்லை பைட்டோ வேண்டாம் அப்படிங்கறதுனால தான் நான் அதை தவிர்த்துட்டேன்

கெடா வெட்டது வந்து அது வந்து சிறு நம்ம நம்பிக்கைதான் சார் கெடா நம்ம சாமி கும்பிடுறது நல்லதா இல்ல கெட்டதாங்கிறது நம்ம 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 ஒவ்வொரு முறையா நம்பிக்கைதான் இந்த படத்துல நீங்க என்ன சொல்லுவீங்க சொல்லிருக்கீங்க இல்ல கெடா வெட்டது நான் இல்ல அது என்ன விஷயம் நான் சொல்ல இருந்திருக்கேன்னா கடைசியில வந்து இயற்கைதான் எல்லாத்துக்கும் முன்ன நிக்கும் கடைசியில கெட்டப்பட வேண்டியது கெடா கிடையாது கெட்ட மனிதர்கள் தான்

எல்லாமே வந்து அந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து நான் பார்த்த எனக்கு நடந்த விஷயங்கள் தான் இந்த குளம் பெற்ற விஷயங்களும் பாத்தீங்கன்னா எங்க தாத்தாவுக்கு நடந்தது தான் எங்க தாத்தா வந்து அப்ப வந்து படிப்பறிவு அவ கொஞ்சம் படிப்பறிவு அந்த சமயத்துல இருக்கிற என்னன்னா எங்க தாத்தாவுக்கிட்ட சொல்லி அந்த நேரத்துல வந்து ஒரு குளம் வெட்டிட்டாங்க அப்புறம் ஒரு கட்டத்துல தெரிஞ்சது இல்லாத அவங்க நேரத்துலதான் வந்தது தாத்தா வந்து இல்லைங்கிற போது இந்த நேரத்தை அந்த பிரியோகம் தாசிதாரின் கைகளை போட்டு அந்த மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது அந்த சம்பவங்கள் எல்லாமே நான் எதுவுமே வந்து உண்மையாலுமே ஆதிக்கமா இருக்கிறவங்க அந்த இருக்கிற பண்ணாடி வந்து அவருக்கு இவங்க எல்லாம் சமைக்கிறோம் சரி இவங்க வந்து எங்க நேரம் சொல்லிட்டு தம்பி வலி போட்டாங்க பென்சிங் போட்டு உள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆனா அது எந்தன்னா ரெண்டு மூணு பேர் அந்த கிடா வெட்டணும் அப்படிங்கிறது வந்து உண்மையாவே கம்மிச்சு ஏன்னா எங்க தோட்டத்துக்கு ஆப்போசிட்ல தோட்டத்தை அவர் கிடா வெட்டிட்டு அதை வெட்டணும் வேட்டணும் ரொம்ப நாம

வந்துட்டாலும் கிழ்சுவ மாட்டேங்கினா அந்த மாதிரி இந்த வீட்டு லேடியை பேசுறது ரொம்ப பிரமாணமா இருந்தது இயற்கையா

இங்க ஆக்சுவலா படத்துல வந்து அந்த லவ் பண்ற சீன் காமிச்சிருக்கீங்களா அது எல்லா பெண்களும் அந்த மனநில்தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் இப்ப வர பெண்கள்லாம்

அவங்கள அவங்க அங்க பாத்த உடனே சரி இந்த நம்ம ஊர்ல இந்த பொண்ணு சிம்பிளா அழகா அந்த மாதிரிதான் இருப்பாங்க அப்ப இதவே நம்ம சூஸ் பண்ணி சொல்லிட்டு அவங்க அவங்கள நடிக்க வச்சாங்க மறைவு பூல ஆமா

ஆமா அது அந்த கேரக்டர் நான் கரெக்டா இருந்தேன் செட்டில் அது என்ன விஜய் சேனாதிபதி விஜய் சதுபதிக்கு போட்டியா சார் அதே மாதிரி இந்த பொண்ணு கேரக்டர் பிரமாதமா பண்ணிருந்தாங்க

அவர் நல்லா வந்து சும்மா பண்ணலாரு முழுக்கிட்டு மாதிரி இதெல்லாம் நம்ம ஊர்ல எப்படி வந்து பண்ணாடி எப்படி சிம்பிளா வருவாங்க எதையும் வந்து எதுதோ அதையோ இல்ல வந்து வேலை வாங்க மாட்டாங்க ரொம்ப தட்டி கொடுத்து வடிவா தட்டி கொடுத்து வேலையை வாங்கிடுவாங்க அந்த மாதிரி தான் அங்க இருப்பாங்க அதனால நீங்க எதுவும் பண்ணாருங்க அது கேஷுவலா அவங்க எங்க இருப்பாங்க அதே மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர்

இப்படி இருந்தா இப்படி ஆன மாதிரி நீங்க இப்படி இருங்க அதனால தான் இப்படி இப்படி இருக்க ஒண்ணு இல்ல தேங்க்யூ சார் இருக்கணும் சார் ஒவ்வொரு சமூகத்துக்கும் வந்து பல குலதெய்வங்கள் இருக்கு ஆனா வந்து ஒரு பண்ணையாருக்கு நிலத்துல இருக்கிற ஒரு குலதெய்வத்தை வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவங்க வந்து அவரும் அவங்க அந்த கோயில்ல தான் எக்ஸாக்டா போயிட்டு இந்த கடா வெட்டணும்னு நினைக்கிறது வந்து எந்த விதத்துல நியாயமா நீங்க வந்து இதை பண்ணிருக்கீங்க இல்ல அவங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இல்லையா

அந்த முதல் அது வந்து இது சொல்லுவாங்க அந்த கோயில கோயிலோட அந்த தர்மகத்தா மாதிரி இப்ப வந்து அவங்க தான் இருப்பாங்க நீங்க எல்லா ஊர்லயுமே போய் பாருங்க அதுக்கு அந்த இவங்க அந்த ஆழ்த்தப்பட்ட கோயில் இருந்தாலும் அது தர்மகத்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவங்க பெரிய பண்ணாடிக்கா அந்த மாதிரி பெரியவங்க மாதிரி இருந்தா அவங்க கணக்கு வழக்கு பார்ப்பாங்க எல்லாமே செய்வாங்க

அவனும் வந்து நான் சொன்னாங்க சரி சொன்னாங்க இந்த மாதிரி அவனும் இன்ட்ரெஸ்ட் ஆக பண்ண இல்ல அவன் பயங்கரமா குரூப் பண்ணுவான் சொன்னா கேட்க மாட்டான் வேண்டாம் நான் அவங்க ஊர்லயே ஒரு நல்ல பையனை பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன் சரி அப்ப லீவும் போது வந்து சும்மா ஷூட்டிங் பார்க்க வந்தா சரி பண்றா ஒரு சீன் அப்படின்னு சொல்லி காமிச்சு அவன் பார்த்தா நல்லா பண்ணான் நல்லா பண்ணா கிடைச்சிட்டு பார்த்தா நான் கட்டு சொல்றதுலயே அவன் கட்டி சொல்லிடுவான் அப்புறம் அவங்க நடிக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா நடிக்கப்பா கட்டு சொல்ல அந்த மாதிரி அவங்க அப்புறம் ஏன் ஆட்கள்லாம் க்ளோஸ் வைக்கிறீங்க எனக்கா க்ளோஸ் வைக்கிறேன் அப்படின்னு அந்த அளவுக்கு அவங்க அதுல இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு அவனுக்கு டயலாக்மே பாத்தீங்கன்னா அந்த லென்த் டயலாக் பேசுவாங்க அது ஒரே டேக்ல அடிச்சா அது எனக்கே போய் பாத்து நானே சில சமயத்துல பேப்பர் பார்த்து என்ன சில சமயத்துல வந்து அந்த ஃபுளோவா சொல்ல முடியாது ஆனா அவன் ஃபுளோவா பேசினா எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா அது டப்பிங்லயும் அதே மாதிரி பேசினா எனக்கு ரொம்ப அது ஆச்சரியமா இந்த அளவுக்கு பண்றாங்க ஆமா ஆமா சார் எந்த <coughs> <Namor penalty lave> அது இல்ல ஃபர்ஸ்ட் நம்ம பட்ஜெட்டா போகிற போது ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி தான் நான் பண்ணினேன் சரி இருந்தால் நல்லா இருக்குமே ஒரு ஏன்னா இப்போ இப்ப நம்ம கொண்டு போய் சேர்த்துறங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக தியேட்டர்லயும் சரி வியாபாரத்திலேயும் கொண்டு போய் சேர்த்துக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட் தான் நல்லா இருந்தாங்க சொல்லுது தகுந்த நம்ம ஒரு பட்ஜெட்டுங்கிற வர போது சரி ஓகே நம்ம முதல்ல ஒரு படம் எடுப்போம் நல்ல படமா இருப்போம் ஏதோ ஒரு விதத்தை கொண்டு போய் நம்மளுக்கு ஒரு அட்ரெஸுக்கு அட்ரெஸ் ஒரு ஐடி ஒரு ஐடி கார்டு கிரியேட் பண்ண வேணும் அப்படிங்கறக்காக தான் நம்ம அது பண்ணோம் பட்ஜெட் இருக்குது அதுக்கு வந்து நம்ம கருமிச்சாமி வந்து ரொம்ப ஏன்னா அது ரொம்ப ஏன்னா அவர் ஷூட்டிங்கே வர மாட்டா ஷூட்டிங்கே வரமாட்டாடி காலை கலந்துச்சா கடனவா களை வாங்க போறது கடை வாங்கிதான் அனுப்பணும் அப்படின்பாரு அந்த அளவுக்கு எனக்கு எனக்கே சொல்லி தான் ஐயோ இது ஏன் அவரை கொண்டு வந்து மாட்டி விட்டுமே ஐயோ தப்பா போயிடுச்சோ அப்படின்னு சொல்லி கூட நைட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன் அதெல்லாம் இல்லாம தொடர்ந்து வந்து அதை வந்து பண்ணி இந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய எனக்கு நன்றி சொல்றாங்க அவரு கண்டிச்சா சரி இணைந்து அவர் வந்து டிஏபி சார் வந்து ரொம்ப கூட இருந்து அவ்வளவு டிஸ்கஸ் பண்ணி என்னென்ன ஏன்னா ரெகுலரா அந்த பர்மெட் இல்லாம கொஞ்சம் லேண்ட்ஸ்கேப் வந்து கொஞ்சம் நல்லா வேர்ல்டு லெவல்ல அதை பண்ணணும் அப்படிங்குறதுக்காக ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் ஓரளவுக்கு அந்த அது கொண்டு வந்திருக்கோம் அது அவருடைய அவருக்கு ரொம்ப நன்றி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மியூசிக் டேரக்டர் நம்ம சொல்லணும் டேரக்டர் எல்லாம் முடிச்சு மியூசிக் டேரக்டர் கொண்டு வர போது என்ன அவரு ரீல் கொடுத்தாரு பண்ணி எனக்கு கொண்டு காமிப்பாரு இல்ல சார் இது வேண்டாம் நல்லா இல்ல அப்படின்பா சரி ஓகே மறுபடியும் மறுபடியும் ஒண்ணு வேண்டாம் மறுபடியும் ஒன்னு போடுவாரு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு ஒரு பதினஞ்சு இருபது டைம் அவங்க மாத்தி மாத்தி மியூசிக் பண்ணிட்டு வரும் ஆனா அசராம அவங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க அது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்தாரு அது மிகப்பெரிய அவர் தண்ணி சொல்லுவான்னு கண்டிப்பா அந்த எந்த டைம்லமே அவங்க காமிக்கல சரிங்க சார் ஓகே பண்ணிக்கலாமே ஓகே எப்படி வேணும் அப்படின்னு சொல்லி அது ஒவ்வொரு டைமும் அதை குடிச்சா நல்லா ஒரு மிகப்பெரிய அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஏன்னா அந்த வட்டார வளர்களுக்கு அந்த சவுண்ட் அப்படியே கொண்டு வந்தார் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அது சார் எடிட்டர் சார் அவரும் படாத பாடு படுத்திருக்க ஏன்னா போவோம் ஒரு வேசன் போடணும் அப்புறம் நைட்டு காலையில் வந்து இல்லை வேண்டாம் சார் அந்த சாட்டை வேண்டாம் அவங்க வேற சாட்டு போய் போவோம் இல்லை இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட மாத்தி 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 பண்ணிட்டே இருப்போம் அவரு என்னங்க அவர் சொல்லுவார் கூட நடிச்சவங்களே வந்து என்னங்க அவங்க வராரு வந்து மாதிரி மாத்தி மாத்திட்டே இருக்கிறாரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாசம் வந்து நம்ம அதை பில்டர் பண்ணி கொண்டு வரும்போது அவரும் கூட வந்து அவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணார் உண்மையாக அவருடைய பங்களிப்பும் மிகப்பெரிய அந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் தான் ஒரு பிரபல முகம் இருந்தா பிசினஸ் நல்லா இருக்கும்